கிறிஸ்துக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த good Friday குறித்து தானே நம்ம சில காரியங்கள் நாம் பார்க்க போகிறோம். good Friday நல்ல வெள்ளி அல்லது புனித வெள்ளி என்று சொல்வார்கள். இந்த ரெண்டு காரியம் தான் நமக்கு தெரியப்பட்டது. ஆனால் இந்த good Friday அப்படின்னும் போது ஒரு மனிதன் இறந்திருக்கிறாரு, அது எப்படி good Friday சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கலாம். சில பேர் கேள்வியும் என்ன கேட்டிருக்கிறாங்க. அதாவது எனக்காக ஒருவர் பலியானார் என்பது தான் ஒரு நல்ல வெள்ளி என்று சொல்றோம், அல்லது குட் ஃப்ரைடேன்னு சொல்றோம். சரிங்களா? சரி, இப்போ அது குறித்ததான சில 2-3 வசனங்களை மட்டும் சுருக்கமாய் நாம் பார்த்து முடிக்கலாம். சரிங்களா? எபேசியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, பகையை சிலுவையில் கொன்று அதனாலே பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இரு தரத்தாரும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவானார். அப்போ பகையை சிலுவையில என்ன பண்ணாருன்னா, பகையை சிலுவையில கொன்று இரு தரத்தாரையும் ஒன்றிணைத்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்று சொன்னால், இரு தரத்தாரையும் என்று சொன்னால் ரட்சிக்கப்பட்டவர்களும் ரட்சிக்கப்படாதவர்களும் ஒன்றிணைப்பது. இயேசு கிறிஸ்துவனுடைய நோக்கம் என்ன சொன்னா, இந்த உலகத்துல வந்து அன்பாகவே வந்தார். அதாவது சமாதானம் கொடுக்க வந்தார், அன்பாகவே வந்தார் என்று சொல்லப்படுகிறது, அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த சிலுவை எதை குறிக்கிறதுன்னு சொன்னால், சிலுவை தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறது, அல்லது எனக்காக ஒரு பலியானார் என்பதை குறித்ததான ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறது. சிலுவையில ஒரு பகை, என்ன பகைனா, பிசாசானவன் அவரை பர்த்ல இருந்து, அதாவது பிறந்த நாளிலிருந்து அவரை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி பார்க்கிற போது பார்த்தீங்கன்னா அநேக தொந்தரவுகள் அவருக்கு வந்து கொண்டே இருந்திருக்கு. ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருந்திருக்கிறான். பின்னாடி ஒரு பக்கம் சதுசேயர், பரிசேயர், அது மட்டும் இல்லை பிசாசும் அவரை ஃபாலோ பண்ணி கொண்டே இருந்தான். கர்த்தர் என்ன கொடுத்தாரோ அதை தான் செய்ய முடியும் இல்லை? அப்போ இந்த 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 பிசாசானவன் இவர் எப்படியோ வஞ்சிக்கலாம், இவர் எப்படியாவது மாய்த்து விடலாம் என்று சொல்லி தான் மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல ஒரு காரியத்தை நாம் பார்க்கலாம். அவர் வந்து தாழ குதி என்று சொல்லுகிறார். கல்லுகளை அப்பமாக்கி சாப்பிடுன்னு சொல்றோம். 40 நாள் உபவாசம் முடிந்து இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் இருந்து அவர் வரும்போது ஒரு சோதனைக்காரன் அங்க வந்து சொல்றான், நீ தேவனுடைய குமாரனே ஆனால், எப்படி பாருங்க கரெக்டா சொல்றான், நீ தேவனுடைய குமாரன் ஆனால் இதை செய்யு. அதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு டெம்டேஷன் பண்றது, ஒரு வகையான இரிட்டேஷன் சொல்லுவாங்க. பாருங்களேன், ஊழியக்காரங்களை கூட என்ன பண்ணுவாங்க, நீ என்னத்த ஊழியம் செய்யற அப்படின்னு சொன்னா டக்குன்னு ஒரு கோவம் வந்துடும். ஏன்னா நிறைய ஊழியங்கள் செஞ்சிருப்பாங்க, அது உடனே நம்ம டாமினேட் பண்ணக்கூடாது. சில பேர்லாம் ஒரு மாதிரி பேசிடுவாங்க, விசுவாசிகளாம் ஊழியக்காரில் ஒரு மாதிரி பேசிடுவாங்க, அவர் என்னத்த ஊழியம் செஞ்சார், அவர் என்னத்த இன்னும் என்ன வெளிப்படுத்தினார் அப்படின்னு பேசிடுவாங்க. அப்படி அல்ல, இயேசு கிறிஸ்து அவர் வந்த நோக்கம் என்னன்னா பாவிகளை ரட்சிக்கத்தான் இந்த உலகத்துல வந்தார். அந்த பாவிகள் மேல இருக்கிறதான பாவ சுமைகளை தாமே சுமந்து கொண்டார்.
இதுதான் முக்கியமான ஒரு காரியம். பாவ சுமதை தாமே சுமந்து கொண்டு அவர் சிலுவையில என்ன பண்ணார்? ஏக பலியாய் தன்னை ஒப்பு கொடுத்தார். அதை குறித்து தான் இன்னைக்கு பார்க்க போறோம். போது ரோமர் 5ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் சொல்லுகிறது, நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடன் ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லவா? அப்போ அவரோடு கூட ஒப்புரவாகணும். இயேசு கிறிஸ்து மரிக்கும் போது கூட தேவனோடு கூட ஒப்புரவானார். நாம இயேசு கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாயிருக்கோம்னா இல்லை. மேன்மையாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார் என்பதை உணர்வுள்ளவனா நம்ம மாறணும். நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கணும், மீட்கப்பட்டிருக்கணும், ஒப்புரவாயிருக்கணும். இயேசுவோடு கூட ஒப்புரவாயிருக்கணும். ஒப்புரவானா தான் அந்த சிலுவையினுடைய பாடுகள், அந்த சிலுவையினுடைய ரத்தம் அது எனக்காக சிந்தப்பட்டது என்று சொல்ல முடியும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த ஒப்புரவாகுதல் இல்லைன்னு வச்சுங்களேன், அதாவது ஆங்கிலத்துல சப்மிட் பண்ணணும், தன்னை சப்மிட் பண்ணணும், நம்மளை அப்படியே ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்தோம்னா யாருமே நீங்களாம் ஒப்பு கொடுக்கறதே கிடையாது. ஜெபம் பண்ணா அப்படியே ஜெபம் பண்ண வேண்டியது, பைபிள் வாசினா அப்படியே பைபிள் வாசிக்க வேண்டியது. பைபிள் கூட வாசிக்கிறது இல்லை. ஆனால் ஒப்புரவாவதே இல்லை. மனுஷன்கிட்ட நம்ம ஒப்புரவாக முடியல இல்ல, எப்படி தேவன்கிட்ட ஒப்புரவாக முடியும்? ஆனால் பிதாவின் சித்தத்தின்படி தன்னை அப்படியே ஒப்பு கொடுத்தார். தன் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையும் பிதாவின் சித்தம் என்ன? தன்னுடைய குமாரன் மரிக்க வேண்டும். அதை அப்படியே ஏகபலியா எடுத்துக்கிட்டார். அதை அப்படியே ஒரு பெரிய ஒரு தீர்க்க தரிசனமா எடுத்துக்கொண்டார் ஆண்டவர். எடுத்துக்கொண்டு யூதாஸ் காரியத்தை தான் நல்லா என்னை காட்டி கொடுக்க போறான்னு நல்லாவே தெரியும். அந்த கடைசியில ராபோஜனம் கொடுக்கும்போது கூட அவருக்கு எடுத்து ஃபர்ஸ்ட் யூதாஸ் தான் கொடுக்கிறார். கொடுத்துட்டு நீ செய்வதை சீக்கிரமா செய்யன்னு சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமான, தன்னை காட்டி கொடுக்க போகிறான் இன்னான் என்று அறிந்தும் அவனை வெறுக்கல. அவனை வெறுக்கவே இல்லை, அவனை அப்படியே விட்டுட்டார். அப்போ ஒரு இடத்துல கூட சீஷரோடு கூட இருக்கும்போது கூட அவர் அரெஸ்ட் பண்ண வராங்க. கெத்செமனே தோட்டத்துல அரெஸ்ட் பண்ண வரும்போது கூட சீஷர்லாம் விட்டுடுங்கன்றார், என்னை மட்டும் அரெஸ்ட் பண்ணுங்கன்றார். இதெல்லாம் பெரிய தன்மானமான ஒரு காரியம். காரணம், தேவனுடைய சித்தத்தை தன்னை அறிந்து கொண்டு அவர் அப்படியே ஒப்பு கொடுத்தார். தேவனுடைய இயேசு கிறிஸ்து அந்த தோட்டத்துல வந்து அரெஸ்ட் பண்ண வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்னை மட்டும் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றார் ஆண்டவர். என்னை மட்டும் அரெஸ்ட் பண்ணுங்க, அவங்க சீஷர்ல விட்டுருங்கன்றார். எவ்வளோ பெரிய ஒரு பெரிய தன்மான ஒரு விஷயம் இல்லை. நமக்காக அவர் ஒப்புரவாகிறார் பாருங்களேன். அது ஒரு எந்த ஒரு தவறும் செய்யல, ஆனால் என்ன பண்ண ஒப்புரவாகிறார் பாருங்க. ஒரு வசனத்தை கூட பார்க்கலாம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லப்படுது?
இவைகள் எல்லாம் தேவனால உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவனை கொண்டு நம்மை தம்மோட ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தையும் எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். ஒப்புரவாகிற காரியங்களை தான் இப்ப பேசி கொண்டிருக்கிறோம். இப்போ சிலுவையை அவர் அன்பாய் ஏற்றுக்கொண்டார். இதுதான் ஒப்புரவாகுதல். அப்போ பாடுகளை ஏற்றுக்கொள்ளுதல். அப்போ நம்ம பாடுகளை நாம குடும்பத்துல நம்ம பார்த்தீங்கன்னா பாடுகளை பாடுகளே எனக்கு தேவையில்லை, பிரச்சனையும் தேவையில்லை, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுங்கன்னா அது எப்படி அது? அப்போ பாடுகளை சகித்தால் பரமனன் வரிகள் கூட சென்றுலாம் பாடுறோம். ஆனா பாடலுக்கு ஏற்ற ஒரு கிரியை இல்லை. வசனத்தை வாசிக்கிறோம், அதுக்கேற்ற ஒரு இது இல்லை. அப்ப நல்ல வசனங்கள் ஆசீர்வதிப்பேன், வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா நாம் அதுக்கு தான் பிரியாசப்படுகிறோம். பாடுகளை சகிக்கிறதுக்கு நம்ம பிரியாசம் கிடையாது. ஆகவே அவருக்கு ஆக்கினை, நம்மளுக்கு சிச்சை இல்லை. அப்ப அவர் ஏற்றுக்கொள்கிறார், அந்த பாடுகளை ஏற்றுக்கொள்கிறார். அப்போ இந்த சிலுவை ஒரு பெரிய பாரம். அதுல அநேகருடைய பாவங்கள், அநேகருடைய சாபங்கள் அவர் என்ன பண்றாரு? ஏற்றுக்கொள்கிறார். அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு அதை சுமந்து கொண்டு போகிறார். நம்ம செய்யற அநேக சிறு சிறு பாவங்கள், கண்களினாலே எல்லோ எத்தனையோ அவைங்களால அநேக செய்கள், சிந்திக்கிறது கூட ஒரு பாவம், கெட்ட சிந்தனை சிந்திக்கிறது ஒரு பாவம். ஆக இவ்வளவு காரியங்கள் நம்மள எல்லாம் செய்யறோம். ஆனால் என்னன்னா ஆக்கினை நம்மளுக்கு இல்லை, சிக்ஷை நம்மளுக்கு, அவருக்கு ஆக்கினை. அது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறார். அப்போ நியாயப்பிரமாணத்தின் நாட்கள்ல நடந்தது அந்த காரியங்களும் புதிய ஏற்பாட்டு காலத்துல நடந்த அந்த காரியத்தையும் அவர் என்ன பண்றார்? நமக்காக அவர் ஏற்றுக்கொள்கிறார். இதை ஏற்றுக்கொண்டு கர்த்தர் தேவன் சொன்ன காரியத்தை அவர் ஒப்புரவாகிறார். இது நான் சுமக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்புரவார். நம்மளுக்கு என்னன்னா சில நேரங்களில் பாடுகளை சுமப்பது கொஞ்சம் கஷ்டம். ஒரு கொடிய வியாதி வந்துடுச்சு, அதை என்ன பண்றோம்? ஏன் இது வந்தது, ஏன் உடனே ஒரு போதகரை தேடுகிறோம், உடனே நம்ம ஒரு பரிகாரியை தேடுகிறோம். தேவன் அனுமதித்த நோக்கம் என்ன என்று சொல்லி நீங்கள் பார்த்து அதை நீங்கள் சுமக்க பழகுனீங்களானால் உண்மையாகவே சிலுவிலே இயேசு கிறிஸ்து எப்படி வெற்றி சிறந்தாரோ அது போல நம்மளால் வெற்றி சிறக்க முடியும். கலாத்தியர் 2:20 பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவுடனே கூட சிலுவிலே அறையப்பட்டேன். அப்போ பவுல் எழுதுறார், கிறிஸ்துவுடனே கூட சிலுவிலே நான் அறையப்பட்டேன் அப்படின்னா எல்லா பாடுகளும் சகிக்கிறார் அவர். அவர் சொல்றாரு, சில நேரங்களில எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றார். அப்படின்னா பாடுகள். அப்போ நமக்கு முன்னோர்கள் இருந்த தீர்க்கதரிசிகளும் சரி, மிஷினரிகளும் சரி, எல்லா பாடுகளோடு தான் அவங்க கடந்து வந்தாங்க இல்ல? இன்னைக்கு ஒரு பெரிய ஆலயத்தை கட்டுறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஊழியத்தை செய்வது சாதாரண விஷயம் கிடையாது. ஊழியத்தை செய்யாதவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா புறம் கூறுவார்கள். இயேசு கிறிஸ்து அப்படிதான் கூறுறாங்க இல்ல? இவர் என்னத்தை பண்றாரு, இவர் என்ன சுவிசேஷம் சொல்றாரு, இவர் என்ன நம்மளை நடத்துறது, இவர் என்ன நியாயப்பிரமாணத்தை பேச மாட்டாரு, புதிய ஏற்பாட்டு காரியத்தை பேசுறாரு, இப்படிதான் புறம் கூறினார்கள். ஊழியத்தை செய்வது ரொம்ப கஷ்டம். சும்மா போய் ஊழியத்தை கூட போய் நின்றுட்டு வந்துடலாம்.
கூட நின்றுட்டு அவங்களோட கூட கை தட்டிட்டு பாடிட்டு வரலாம். ஆனா ஊழியத்தை பாரத்தோடு செய்வது ரொம்ப கஷ்டம். அது இன்னும் டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் டெலிவரன்ஸ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டம். பாடுகளை நம்ம வாங்கி கொள்ளணும், உள் வாங்கி அதை பாடுகளை சகித்து அப்புறம் ரிலீஸ் பண்ணணும். சும்மா வந்து அப்படியே அள்ளி தெளிச்சுட்டு போற ஊழியம் கிடையாது. இது வந்து வேலை செஞ்சிடலாம், உலக வேலை செஞ்சிடலாம், ஊழியத்தை செய்ய முடியாது. ஊழியத்தை செய்ய முடியாது. கும்பல் கூட்டிக் கொண்டு அப்படியே கை தட்டிட்டு பாடிட்டு போக முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவோ, அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, நான் கிறிஸ்துவோட கூடவே நான் என்ன பண்ணேன்? அறையப்பட்டேன், சிலுவையில் அறையப்பட்டேன். அப்படி என்று சொன்னால் இந்த பாவம் எல்லாம் சுமக்கிற காரியத்தை எல்லாவற்றும் அதுல தீர்த்து முடிக்கிறேன் என்று சொல்றார். அதனால தான் அங்க முதல்ல சொல்ல, பகையை சிலுவையிலால் கொன்று. அப்ப பகை என்னது? ஜனங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடாது, இயேசு பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடாது. அவர் இங்கேயே என்ன பண்ணணும்? முறித்து விடணும். ஆனா இயேசு 3 பேர் கள்ளர்கள், 3 இயேசுவோடு கூட 2 கள்ளர்கள் சிலுவையில் அறைந்தார்கள். ஆனால் 2 பேருடைய கால்கள் முறிக்கப்பட்டது, இயேசுடைய கால் முறிக்கப்படலை. இந்த சிலுவையினுடைய பாரம் எனக்கு தேவை. இந்த சிலுவையை அவர் சுமக்க போகிறார், நான் அல்ல, அவர் சுமக்க போகிறார். அதனால தான் அப்போஸ்தலன் பவுல் கலாத்தியர் 3:20 2:20 அழகாக எழுதியிருக்கிறார், நான் சிலுவையில கிறிஸ்துவோட கூட அறையப்பட்டேன் என்று சொல்ல அழகாக சொல்லப்பட்டது. என்னுடைய பாவங்கள், என்னுடைய சாபங்கள் எல்லாவற்றையும் கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அவர் சிலுவையில் அடிச்சு முடிச்சிட்டார். என்னுடைய எல்லா காரியத்தையும் எடுத்து முடிச்சிட்டார். ஆகவே அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்து தான் தன்னுடைய தேவனிடத்துல தன்னுடைய ஆவி ஒப்பு கொடுத்து அவர் என்ன பண்றாரு? ஒப்புரவாகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கேட்ட சத்திய வசனத்தின்படி எபேசியர் 2:14 சொன்ன போல, பகையை சிலுவையில கொன்று, இல்ல அதெல்லாம் எல்லாவற்றையும் முடிக்கிறார் தேவன், நமக்காக எல்லாவற்றையும் முடித்திருக்கிறார். ஆகவே எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் நீங்கள் தேவன் மேல வைத்து விடுங்கள். கர்த்தர் உங்களை அவர் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து எல்லாத்தையும் முடித்து விடுவார். God bless you.